Praise the Lord. திருப்பாடல்கள் 34, இறை வார்த்தை 17. நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்தீர் ஐயா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை எங்களை பாதுகாத்தீரப்பா. புதிய மாதத்தை நாங்கள் காண நீர் எங்களை ஆசீர்வதிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா. கடலை உலர்ந்த தரையாக மாற்றிய தெய்வமே உம்மை போற்றுகிறோம். சியோனில் புகழ்ந்து பாடத்தக்க தெய்வமே உம்மை போற்றுகிறோம். எனக்கு துணையாய் இருக்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். இறப்பினின்று விடுதலை தரவல்ல தெய்வமே உம்மை போற்றுகிறோம். மாபெரும் சபை நடுவில் போற்றத்தக்க தெய்வமே உம்மை போற்றுகிறோம். வாழ்வு வழங்கும் உயிர் மூச்சான தெய்வமே உம்மை போற்றுகிறோம். படுத்திருக்கையில் நான் நினைக்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். ரா விழிப்புகளில் நான் சிந்திக்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். புல்வெளிகளை மந்தைகளாய் நிரப்பும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். எங்கள் கால்களை இடராதபடியே பார்த்து கொள்ளும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். என் விண்ணப்ப குரலை கேட்கும் தெய்வமே உம்மை போற்றுகிறோம். ஆம், அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம் ஐயா. நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்கள் அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கிறார். ஆம் தகப்பனே, நீதிமான்கள் ஒரு நொடி பொழுது ஜெபிக்கும் போது அப்பா பேர் இரக்கத்தினால் நீர் ஆசீர்வாதத்தை வழங்க வல்லவராக இருக்கிறீங்க தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அன்று யோபு நீதிமானாய் இருந்தார் ஆண்டவரே, அவருடைய மன்றாட்டுக்கு நீ செவி சாய்த்தீர் ஆண்டவரே. அதே போல அவருடைய பாவத்திலிருந்தும் அவருடைய நோயிலிருந்தும் அவருக்கு விடுதலை கொடுத்தீரப்பா. இடுக்கணின்று அவருக்கு விடுதலை கொடுத்தீரப்பா. அதே போல இந்த நாளில் உம்மை நோக்கி மன்றாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீதிமான்களாய் நீ மாற்றி அவர்களுடைய துன்பத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை தரப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இன்றைய நாளில் கூட உழைக்க மனமில்லாதவர் உண்ணலாகாது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த உழைக்கிற ஆண்கள் பெண்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, பலவிதமான வேலைகள், துப்புரவு தொழில் செய்கிறாங்க அப்பா, இந்த நடத்துனர் ஓட்டுநராக இருக்கிறாங்க தகப்பனே, அவர்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விவசாயம் செய்கிறார்கள் ஆண்டவரே, இன்னும் அப்பா சாலையோரங்களில் எவ்வளோ பேர் பலவிதமான வேலைகள் செய்கிறாங்கப்பா. தள்ளுவண்டியில் காய்கறிகள் விற்கிறாங்க, பழங்கள் விற்கிறாங்க, பலதரப்பட்ட தொழில் செய்கிறாங்க தகப்பனே. கம்பெனிகளில் பலதரப்பட்ட வேலைகளை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்குறப்பா. உழைக்கிற ஒவ்வொருவருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து அப்பா அந்த இரவு பொழுது ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. எவ்வளவோ குடும்பங்களில் வருமானம் இல்லாமல் பல பிரச்சனை, கணவன் மனைவியுடைய பிரச்சனை ஆண்டவரே அதிலேருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வருமானத்தை கொடுத்து குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். விடுகின்ற காலை பொழுது ஒரு ஆசீர்வாதத்தை நாளாய் எங்களுக்கு அமைத்து தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.